நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியோடு சந்திக்கின்றோம். ஒரு முக்கியமான விவகாரம் வந்து நேற்று முன்னைய நாட்களில் எல்லாம் ஒரு கொழுந்து விட்டு பேசப்படுகிறது. என்ன விடயம் என்று சொன்ன நண்பர்களே, மிக அண்மையிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும், ராமநாதன் அர்ச்சுனா கொழும்பிலே அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு சென்றிருந்தார். அந்த விவகாரம் இப்பொழுது கேபிட்டல் தொலைக்காட்சியோடு பாரிய ஒரு சண்டையாக மாறியிருக்கிறது. அதான் முக்கியமான விடயம். அது என்ன பிரச்சனை என்று சொல்லி கேட்கலாம். கேபிட்டலுக்கும் அர்ச்சுனாவுக்கும் என்ன சண்டை என்று சொல்லி மிக அண்மையிலே அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ராமநாதன் அர்ச்சுனா சந்தித்திருந்தார். சந்தித்து அந்த சந்திக்க சென்ற வேளையிலே அவர் நோ பார்க்கிங் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே வாகனங்களை நிறுத்த முடியாது நிறுத்தி சென்றதாக சொல்லப்படுகிறது. அந்த விடயம் தொடர்பிலே கேபிட்டலின் செய்தி பிரிவிலே செய்திகள் இடப்பட்டிருந்தது, செய்திகள் வந்திருந்தன. அதனைத் தொடர்ந்து அதற்கு பதில் வழங்கிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார், தான் தன்னுடைய வாகனம் ரேடியேட்டர் அதாவது சூடாகிவிட்டது என்று சொல்லியும் தனக்கு தெரிந்தவரிடம் தண்ணியை விடுமாறு சொல்லிவிட்டு அந்த இடத்திலே சென்றதாக சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அதற்கு பதில் வழங்கும் முகமாக கேபிட்டலின் யோகேஷ் என்று சொல்லப்படுகின்ற கடந்த காலங்களிலே கேபிட்டல் தொலைக்காட்சியிலே விரிவாக்கல் பணிகளிலே ஈடுபட்டிருந்த யோகேஷ் அவர்கள் ஊடகவியலாளராக மாறியிருக்கிறார். மாறி பணி செய்து வந்த நிலையிலே அவர் அர்ச்சுனா பற்றி அந்த விடயத்தை பேசியிருக்கிறார். அர்ச்சுனா பொய் சொன்னதாகவும் ஏற்கனவே அந்த பட்டதாரி ஒன்றியங்கள் சார்பிலே அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா வருவார் என்று சொன்ன சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த ராமநாதன் அர்ச்சுனா சொன்ன விடயத்துக்கு பதில் வழங்கிய காணொலி தான் அந்த யோகேஷ் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர் பேசிய காணொலியிலே அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் சங்க தலைவரின் தொலைபேசி உரையாடலை அவர்கள் அவரோடு பேசும்போது எடுத்த தொலைபேசியை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார்கள். பதிவு செய்து அந்த விடயத்தை அந்த குரல் பதிவினை அந்த காணொலியிலே போட்டு காட்டியிருந்தார். இந்த விடயத்தோடு விடயம் பேசுபொருளாக மாறி அதுக்கு பதில் வழங்கிய அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இறுதியாக அந்த யோகேஷ் என்று சொல்லப்படுகின்றவர் தமிழரசு கட்சியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே தேர்தல் கேட்டதாகவும், அதே நேரம் தான் தன்னுடைய வாகனம் வந்து அந்த மேற்சொன்னவாறு தன்னுடைய ரேடியேட்டர் ஹீட் ஆனதாகவும் அதுக்கு தண்ணி விடத்தான் அந்த வாகனத்தை அந்த வாகனம் நிறுத்திய இடத்திலே போலீசாரோட முரண்பட்ட விடயம் தான் இப்பொழுது பரவலாக பேசப்படுகிறது. அந்த வாகனம் நிறுத்தியது தவறு என்பது தொடர்பிலே யோகேஷ் என்றவர் வழங்கிய அந்த ஒரு செவ்வி, அந்த செவ்வி தான் இப்பொழுது சூடாகி இருக்கிறது. அப்ப இறுதியாக ராமநாதன் அர்ச்சுனா சொன்ன விவகாரம் என்னவென்று சொன்னால், க தனக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் இந்த விடயங்கள் தொடர்பிலே பேசாமல் இருக்குமாறு கேபிட்டல் தரப்பிலே சொல்லப்பட்டதாகவும் சொல்கிறார். அப்ப இந்த விடயங்கள்ல ஏன் ராமநாதன் அர்ச்சுனா நோ பார்க்கிங்கிற வாகனத்தை விட்டார், அது பற்றி கேபிட்டல் செய்திகளை போட்டது, பிறகு அதற்கு அவர் ஒரு பதில் வழங்க, பிறகு இவர்கள் ஒரு பதில் வழங்க, இப்படி அந்த முரண்பாடுகளை அதிகரிக்கின்றன என்று பார்த்தால் கேபிட்டல் தொலைக்காட்சியை பொறுத்தவரையிலே கேபிட்டல் தொலைக்காட்சி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். கடந்த காலங்களிலே பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்த, பிரதி அமைச்சராக இருந்த ராமநாதன் அங்கஜன் அவருடைய சித்தப்பா என்று சொல்லப்படுகின்ற கொழும்பிலே ராசுக்குட்டி என்று பரவலாக அழைக்கப்படுகின்ற வின்சென்ட் ராஜனுடைய தொலைக்காட்சி தான் கேபிட்டல் டிவி, கேபிட்டல் எஃப்எம் என்று சொல்லி அவர்களுடைய நெட்வொர்க் ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க் என்று சொல்லி செய்கிறார்கள். அப்ப ஏன் இவர்கள் அதிகமாக அர்ச்சுனாவை நோட்டமிடுகிறார் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே ராமநாதன் என்று சொன்னால் அங்கஜன் ராமநாதன் தான். ராமநாதன் அங்கஜன் என்றுதான் கடந்த காலங்களிலே பார்லிமெண்ட் உறுப்பினராக இருந்தவர். அந்த ராமநாதன் அங்கஜன் கடந்த தேர்தலிலே ராமநாதன் அர்ச்சுனாவாக மாறியிருக்கிறது. இதுதான் அவருடைய பிரச்சனை. அங்கஜனுடைய டக்ளஸுடைய வாக்குகள் வீழ்ந்து அந்த இடத்திற்கு புதிய பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் என்பிபி அதே போல அர்ச்சுனா வந்ததுக்கு பிரதான காரணம் அந்த கடந்த காலங்களிலே வீசிய அர்ச்சுனா அனுர அலை. அப்ப அர்ச்சுனா இருப்பது என்பது வடக்கிலே அங்கஜன் ராமநாதன் எழும்ப முடியாது. அப்ப அங்கஜன் ராமநாதன் எழும்ப வேண்டுமாக இருந்தால் அர்ச்சுனா ஓய வேண்டும், அர்ச்சுனாவை ஓய வைக்க வேண்டும். அதற்காக கேபிட்டல் எல்லா வகைகளிலும் அர்ச்சுனாவிற்காக அவர்கள் குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். நோ பார்க்கிங்கிலே வாகனத்தை விட்ட விடயம், அவர் போலீசுக்கு பேசிய விடயம் ஏனைய ஊடகங்களிலே பிரதானப்படுத்தப்படவில்லை. ஏன் விசேடமாக அந்த இடத்திலே கேபிட்டல் கவனம் செலுத்துகிறது என்று சொன்னால் இதுதான் விவகாரம். அதே போல இந்த விவகாரங்கள் ஒருபுறம் இருக்க, கேபிட்டல் எஃப்எம்லே பணியாற்றக்கூடிய ஒருவர் அந்த நகைச்சுவை காணொலியாக ஒரு காணொலியை கேபிட்டல் வலைத்தளங்களிலே போட்டிருக்கிறார்கள். ஒருவர் வருகிறார், அந்த இடத்துல வாகனத்தை நிறுத்தி கொண்டு சாப்பிட்டு விட்டு வருகிறார். ஆனால் அதுல செக்யூரிட்டி கார்டு இதுல வாகனம் நிறுத்திடான ஒரு முரண்பாடு வருகிறது. அந்த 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 ஏற்கனவே அங்கஜன் நான் சொன்னேன் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய விவகாரத்தை சித்தரிக்கும் முகமாக நேற்றைய நாளிலே ஒரு காணொலியையும் பதிவிட்டிருந்தார்கள். அப்ப இதனை பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனாவை எல்லா வழிகளிலுமே பிழையான வழிகளாக காட்டுவதன் வாயிலாக மீண்டும் அந்த அரசியல் தளத்திலே அவர்கள் ராசுக்குட்டி அல்லது வின்சென்ட் ராஜன் என்று சொல்லப்படுபவர்கள், ராமநாதன் அவருடைய அண்ணன் ராமநாதன் என்று சொல்லப்படுகின்றவர்கள் மீண்டும் அங்கஜனை களத்திற்கு கொண்டு வருவதற்காக ஆசைப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பரந்துபட்ட வியாபாரம் இருக்கிறது. அதே நேரம் இந்த கேபிட்டல் தொலைக்காட்சியை பொறுத்தவரை நேற்றைய நாளிலே ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்ட காணொலியிலே அதை கூப்பிட்டல் டிவி என்று சொல்கிறார். அதே போல வடக்கில் இடம்பெறுகின்ற ஐஸ், கஞ்சா, எல்லா போதைப் பொருளுக்கு பின்னணியிலும் இவர்கள் கேபிட்டல் தொலைக்காட்சியின் நிர்வாகம் இருப்பதாக, உரிமையாளர்கள் இருப்பதாக ஒரு பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அப்ப இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது தென்னிலங்கையிலே இடம்பெறுகின்ற போதைப்பொருள் மாஃபியாவுக்கும் வடக்கிலே இருக்கின்ற அங்கஜன் ராமநாதனுடைய உறவினர்களுக்கும் கேபிட்டல் உரிமையாளர்களுக்கும் நெருக்கம் இருப்பதாக அர்ச்சுனாவின் காணொலிகளிலே வெளிவருகிறது. இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு பாரியதொரு சண்டை மூல தொடங்கி இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அதே போல கடந்த காலங்களிலே முரசு பத்திரிகை, வித்யாதரன் பிரதம ஆசிரியர் முரசு பத்திரிகை குஸ் போதைப் பொருளை அந்த கேபிட்டலின் உரிமையாளரான வின்சென்ட் ராஜனுடைய மகன் கொழும்பிலே வைத்திருந்ததாகவும் அவர் கைது செய்யப்படாமல் அந்த நாட்களிலே யுக்திய சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. தேசபந்து தென்னக்கோன் முக்கியமாக அதனை முன்னெடுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஜனாதிபதியாக ரணில் இருந்தார். ஆனால் குஸ் போதைப் பொருளோடு அந்த கேபிட்டலின் உரிமையாளர் வின்சென்ட் ராஜுடைய மகன் பிடிபட்டதாகவும், ஆனால் அது எந்த ஒரு ஊடகங்களிலும் செய்திகளும் வராமல் அவர்கள் கைது செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டதாகவும், அந்த இடத்திலே முரசு பத்திரிகையின் ஆசிரியர் பிரதம ஆசிரியர் வித்யாதரன் இனி இது ரகசியம் அல்ல என்ற பத்தியிலே எழுதியிருந்தார். அப்ப இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே வித்யாதரன் எழுதினார், இப்பொழுது அர்ச்சுனா சொல்கிறார். இதனை பார்க்கின்ற பொழுது இந்த சில விடயங்களை கடந்து போக முடியாது. அவர்கள் மீண்டும் அரசியல் பரப்பிலே தங்களுடைய வர்த்தகத்திற்காக ஆஹ் ராமநாதன் அங்கஜனை கொண்டு வருவதற்காக எத்தனிக்கிறார்கள் போல் தெரிகிறது. அதற்காகத்தான் மீண்டும் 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 அடி விழுகிறது. ஆனால் ஒருபுறம் பார்க்கின்ற பொழுது கடந்த சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் கேபிட்டலுடைய விரிவாக்கல் பணிகளிலே இருந்து மீண்டும் விரிவாக்க விரிவாக்கல் பணி என்பது வெளியிலிருந்து செய்கின்ற வேலை. அதற்கும் அறிவிப்புக்கும் சம்பந்தம் இல்லை, அறிவிப்பாளராக்கும் சம்பந்தம் இல்லை, ஊடகவியலுக்கும் சம்பந்தம் இல்லை. விரிவாக்கல் அதாவது நிர்வ ஊடகங்களை விரிவாக்கல் செய்யும் பணி. அந்த பணிகளிலிருந்து ஊடகவியலாளர் பணிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்ட அடிப்படையில் அவர் விசுவாசமாக தொழிற்படலாம். ஆனால் இவர்கள் யோகேஷ் மீது இவர் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் மீதும் ராமநாதன் அர்ச்சுனா குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆனால் அந்த அந்த விடயத்தை பேசிய யோகேஷ் மீது பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அது எது சரி என்று அவர்தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். அது தார்மீக நெறியானதா என்று தெரியவில்லை. ஆனால் இது ஒரு புறம் இருக்கு. ஏன் தெரியவில்லை என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு ஊடகவியலாளர் விடயத்தை பேசுகின்ற பொழுது அவருடைய கடந்த காலங்களை எல்லாம் இழுத்து பேசுவது என்பது ச நல்ல விடயமா என்பது நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அதே நேரம் இவர்கள் எப்படியாவது கேபிட்டல் நிர்வாகத்தை பொறுத்தவரையிலே அவர்கள் கடந்த காலங்களிலே அங்கஜன் ராமநாதனை பாராளுமன்ற தேர்தலிலே வெல்ல வைப்பதற்கான அவர்கள் எத்தனமாகத்தான் இந்த கடந்த காலங்களிலே அவர்கள் இந்த ஊடகங்களை எல்லாம் நிறுவ ஆரம்பித்தார்கள். அதுக்கு பின்னுக்கு அதிகமான விடயங்கள் இருக்கின்றன. கடந்த காலங்களிலே இன்னொரு வடக்கிலே இயங்குகின்ற தொலைக்காட்சியிலே அங்கஜனை பற்றி செய்திகள் போடச் சொன்னதாகவும், ஆனால் அதற்கு அந்த வடக்கிலே முன்னணியாக இயங்குகின்ற ஊடக நிறுவனம் அந்த செய்திகளுக்கு முன்னுரிமை கொடுக்க முடியாது என்று சொன்ன அடிப்படையில் தான் கேபிட்டல் தொலைக்காட்சி கேபிட்டல் எஃப்எம் ஆரம்பிக்கப்பட்டதாக சமூக வலைத்தளங்களிலே பொதுவான பொது வழிகளிலே பேசப்பட்டது. மக்களும் பேசிக்கொண்டார்களாக இந்த ஊடக வலை வலைத்தளங்களிலே எல்லாம் செய்திகள் வந்தது. ஆனால் இவர்கள் அர்ச்சுனாவை ஒரு பொறிக்குள் சிக்க வைக்க என்பது வேறு ஒன்றுமில்லை. அடிப்படையான அரசியல் சின்னர் என்னவென்று சொன்னால், அங்கஜன் வீழ்ந்ததற்கு பிரதான காரணமாக அங்கஜன் மற்றும் டக்ளஸ் டக்ளஸ் அவர்களுக்கு தேவையில்லை. ஆனால் அங்கஜன் வீழ்ந்ததற்கு பிரதான காரணம் அர்ச்சுனா ஆலை. அப்ப மீண்டும் அவர்கள் பயப்படுகிறார்கள். எப்படியாவது இப்ப யோசிக்கிறார்கள் அங்கஜனை மீண்டும் மாகாண சபை தேர்தலிலே நிற்க வைக்க வேண்டும் என்று சொல்லி. அதற்கும் மாகாண சபை தேர்தலிலே நான் கடந்த காலங்களிலே காணொலியிலே சொல்லியிருந்தேன், மாகாண சபை தேர்தலிலே ராமநாதன் அர்ச்சுனா என்றால் ராமநாதன் அங்கஜன் அடிபடுவார். ஏன்னா ராமநாதன் என்றால் இப்ப வடக்குல அர்ச்சுனா தான். கடந்த காலங்களிலே ராமநாதன் என்றால் அங்கஜன், அங்கஜன் ராமநாதன், ராமநாதன் அங்கஜன். கடந்த காலங்களில் ராமநாதனுக்கு பின்னுக்கு அங்கஜன் என்ற பேர் தான் முத்திரையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது ராமநாதன் என்றவுடன் டக்குன்னு அர்ச்சுனா வருகிறார். அப்ப ராமநாதன் அர்ச்சுனா இருப்பது வடக்கிலே அரசியலிலே பெரும் பரபரப்பாக இருப்பது இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அது ஒரு விடயம். அவர் நோப்பாக்கிங்கிற வாகனம் விட்டது பிழை. அது யார் நடவடிக்கை எடுக்கும்? அரசாங்க நடவடிக்கை எடுக்கும், சட்ட நடவடிக்கை எடுக்கும்.
செய்தியாக போடுவது வேறு. ஆனால் அதற்காக விசேடமான காணொலிகளை தயாரிப்பதும், அதே போல இன்னொரு அதனை அந்த சம்பவத்தை சித்தரித்து விசேட காணொலியை செய்வது என்பது பகிரங்கமாக தெரிகிறது. ஊடக விஸ்தீரணம் என்று சொல்வார்கள் ஊடக பரப்பிலே. அதாவது ஊடகம் தனது அதிகாரத்தை எடுத்துக்கொள்கின்ற பரப்பு, தனது தனக்கு ஆதரவாளருக்கு கூஜா தூக்குவதற்காக, தனது ஆதரவாளருக்கு வாளி வைப்பதற்காக சில கூஜா அதிகாரத்தை ஊடகங்கள் இருக்கின்ற செயற்பாட்டை ஊடக விஸ்தீரணம் என்று சொல்லி ஊடக பயில்விலே அழைப்பார்கள். இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அங்கஜன் ராமநாதனுக்காக இவர்கள் அதிகமாக கூவுகிறார்கள் என்ற விடயம் தெரிகிறது. அங்கஜன் ராமநாதனை அரசியல் பரப்பிலே கொண்டு வருவதற்காக மீண்டும் அர்ச்சுனா மீது அடி வைப்பது என்பது மிகவும் ஒரு பொருத்தமற்ற விடயம். அர்ச்சுனா மீது பிழை என்று சொன்னால் அதனை அவர்கள் ஒரு முறைப்பாடாக சொல்லலாம், செய்தியை தெரிவிப்பதோடு வரும் என்று சொன்னால் ஒரு வழ நீதிமன்றத்தில் கூட வழக்கு தாக்கல் செய்ய முடியும். ஆனால் அதற்காக இவர்கள் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக தெரிகிறது. மீண்டும் ராமநாதன் அங்கஜனை தேர்தலுக்கு கொண்டு வருவதற்காக அர்ச்சுனா மீது அடிக்கிறார்கள், துவைக்கிறார்கள், ஊடக அதிகாரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள் தான் வெளிப்படையாக தெரிந்த விடயம். இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன. சில விடயங்களை பொது வழியிலே பேசுவது நாகரிகமாக இருக்காது என்ற அடிப்படையிலே மறைத்து கொண்டு அது கடந்த இது எதிர்காலங்களிலே சில விடயங்கள் தேவையானால் அந்த மறைக்கின்ற விடயங்களை நாங்கள் அமலப்படுத்துவதற்காக தயாராக இருக்கின்றோம். எனவே நாங்கள் சில விடயங்களை நாகரிகமாக பேசியிருக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.